السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹுவின் அருள் நம் அனைவரின் மீதும் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் முழுமையான முறையில் இறங்கி அருளட்டுமாக. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சொற்ப காலங்களில் ஏராளமான பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய ரசூலாலும் தடுக்கப்பட்ட விலக்கப்பட்ட எண்ணிலற்ற பாவங்களின் மீது இன்றைக்கு மிகுந்த சர்வ சாதாரணமான முறையில் அந்த பாவங்களை சற்றும் யோசிக்காமல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய ஜும்மாவில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்ட பத்து விஷயங்கள். இந்த பத்து விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம சரியாக செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற்ற மூமீன்களாக மாற முடியும். கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனை பற்றி குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது ஜாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், இது அல்லாஹினுடைய வேதமாக இருக்கிறது, இதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த குர்ஆன் என்பது நேர்வழி ஹிதாயத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது, முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணங்களை குறித்தே உங்களுடைய அனைத்து அமல்களும் அமைந்துள்ளது என்பதாக சொல்லி காமிக்கின்றார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பத்து விஷயங்களை கொண்டு உபதேசம் செய்தார்கள். அன் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال அவுசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஅஷரி கலிமாத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து விஷயங்களை கொண்டு எனக்கு உபதேசம் செய்தார்கள். இந்த பத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கட்டாயம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று எனக்கு உபதேசம் செய்தார்கள். அதில் முதல் உபதேசமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், கால லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஅன், நீ அல்லாஹ்விற்கு ஒருபோதும் நீங்கள் இணை வைக்காதீர்கள். நீங்கள் அல்லாஹ்விற்கு ஒருபோதும் இணை வைக்காதீர்கள். எதுவரை என்று சொன்னால், வ இன் குத்தில்த, நீங்கள் கொல்லப்பட்டாலும் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். அவ் ஹுர்ரிக்த, உங்களை நெருப்பிலே வீசப்பட்டாலும் நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். இன்றைக்கு இணை வைப்பின் பக்கம், இறை நிராகரிப்பின் பக்கம் இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு மிகுந்த சர்வ சாதாரணமான முறையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் யூடியூபிலும் வீடியோக்கள் இடக்கூடிய நபர்கள், தொலைக்காட்சியில் நடிக்கக்கூடிய நபர்கள், சின்ன திரையிலே இடம்பெற வேண்டும் என்பதற்காக மாறு வேடங்கள் இடக்கூடியவர்கள், இஸ்லாத்தில் இருந்து கொண்டு மாற்று மத சகோதரர்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடியவர்கள், வெறும் பணத்திற்காக, வெறும் சுகத்திற்காக, வெறும் பிரபலியத்திற்காக இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு எத்தனையோ நபர்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருந்தால், காதலுக்காக இஸ்லாத்தை விடக்கூடிய ஆண்களை நாம் பார்க்கின்றோம். காதலுக்காக, காதலனுக்காக இஸ்லாத்தை விட்டுவிட்டு வெளியேறக்கூடிய பெண்களை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். எங்களுக்கு எங்கள் காதல் தான் பெரியது, எங்கள் காதல் புனிதமானது, நான் முஸ்லீமான பெண்ணாக இருந்தாலும் அவனோடு தான் நான் வாழ்வேன். இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய பெண்கள் இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே, கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு இஸ்லாத்தின் மதிப்பும் மரியாதையும் தெரியாததின் காரணமாக ஒரு இறை நிராகரிப்பு செய்யக்கூடியவரோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு நீங்கள் ஒருபோதும் இணை வைக்காதீர்கள். வ இன் குதில்த, நீ கொல்லப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீ. அவ் ஹுர்ரிக்த, உங்களை நெருப்பிலே வீசப்பட்டாலும் நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். பணத்திற்காக, பதவிற்காக, உடல் சுகத்திற்காக, உடல் சொகுசுக்காக இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர்கள். நவுது பில்லாஹி மின் தாலிக். அல்லாஹ் அந்த செயலை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கணித்திற்குரியவர்களே, இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிக்கின்றார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி காமித்தார்கள், வலா துஉக்கின்ன வாலிதைக்க, உன்னுடைய பெற்றோர்களை நீ ஒருபோதும் நோவினைப்படுத்தி விடாதீர்கள். உங்களுடைய பெற்றோருக்கு ஒருபோதும் நீங்கள் மாறு செய்து விடாதீர்கள். உங்களுடைய பெற்றோர்களை ஒருபோதும் மரியாதை குறைவாக, கண்ணிய குறைவாக, அவமரியாதையாக நீங்கள் நடத்தி விடாதீர்கள் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எதுவரையிலும் உங்களுடைய பெற்றோர்கள் மீது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், எதுவரை உங்கள் பெற்றோர்களை நீங்கள் மதிக்க வேண்டும் என்பதை குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து பின்வரக்கூடிய வார்த்தைகளில் சொல்லி காமிப்பார்கள். வ இன் அமரக தஹ்ருஜு மின் அஹ்லிக வ மாலிக. உங்களுடைய பெற்றோர்கள் உங்கள் மனைவியை விட்டுவிட விட்டுவிடு என்று சொன்னாலும், உன் பொருளாதார அனைத்தையும் எங்களுக்காக செலவழி என்று சொன்னாலும் கூட உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் அவமரியாதை செய்து விடாதீர்கள். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் திட்டி விடாதீர்கள், ஏசி விடாதீர்கள், பழித்து விடாதீர்கள், அவர்கள் மத்தியில் கண்ணிய குறைவாக நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாருங்கள், எங்களுடைய சுய விருப்பம்தான் எல்லாம். பிள்ளைகள் சொல்லக்கூடியது படிப்பாக இருந்தாலும், என் வாழ்க்கையினுடைய துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதாக இருந்தாலும், வேலைக்கு போவதாக இருந்தாலும், உணவு உட்கொள்வதாக இருந்தாலும், உடையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் என் விருப்பம்தான், என் விருப்பத்தின்படி தான் நான் நடந்து கொள்வேன். உன் விருப்பத்தின் பக்கத்திலோ நீ சொல்லக்கூடிய எதையுமே நான் கேட்கப் போவதில்லை என்று நொடி பொழுதும் இன்றைக்கு பெற்றோர்களை அவமரியாதை செய்யக்கூடிய ஒரு சமூகம், ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. நம் பிள்ளைகளுக்கு நாம் போதிக்க வேண்டும். பெருமானார் சொன்ன வார்த்தைகளை நம் பிள்ளைகளுக்கு நாம் அடிக்கடி சொல்லிக் கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு நான் குறிப்பாக சொல்லிக் கொள்கின்றேன், நான் வேலைக்கு போகின்றேன், நான் சம்பாதிக்கின்றேன், நான் உனக்கு பணம் தருகின்றேன் என்று தயவு செய்து உங்களுடைய பெற்றோர்களை தெருக்களில் வைத்து நீங்கள் கேவலப்படுத்தாதீர்கள். உங்களுடைய பெற்றோர்களை வீதிகளில் வைத்து நீங்கள் கடுமையான சொற்களை கொண்டு ஏசாதீர்கள். உங்கள் பெற்றோருக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தி பேசாதீர்கள். இவ்வாறெல்லாம் செய்வது அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத காரியமாக, அல்லாஹ் ரசூல் தடுத்த காரியமாக இருக்கிறது. அப்போ ரெண்டாவது உபதேசம், உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் மாறு செய்யாதீர்கள், உங்கள் பெற்றோர்களை நீங்கள் நோவினை செய்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். தொடர்ந்து பத்து விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதில் சொல்லிக்கிட்டே போகிறாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க. அடுத்து மூன்றாவது விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அருமை முஆத் இப்னு ஜபல் அவர்களே, வலா தத்ருக்கன்ன ஸலாத்தன் மக்தூபத்தன், கடமையாக்கப்பட்ட ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். சுபஹானல்லாஹ். உங்களுக்கு தங்கடமான சூழ்நிலைகள் இல்லாமல் வேணுமென்றே முத்தஅம்மிதன் வேணுமென்றே நீங்கள் தொழுகையை விட்டு விடாதீர்கள். அப்படி நீங்கள் தொழுகையை விடுவது என்பது ஃபஇன்ன மன் தரக்க ஸலாத்தன் மக்தூபத்தன் ஃபகது பரிஅத் மின்ஹு ஜிம்மத்துல்லாஹி, நீங்கள் ஒருவேளை ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையை காரணமில்லாமல் வேணுமென்றே நீங்கள் விட்டால் அல்லாஹ் உங்கள் மீது இருக்கக்கூடிய பொறுப்பிலிருந்தும் அல்லாஹ் நீங்கிக் கொள்கின்றான்.
அப்படி என்று சொன்னால் நீங்கள் தொழுகையை விட்டால் உங்களுக்கு உணவளிப்பதிலிருந்து அல்லாஹ் நீங்கிக் கொள்கின்றான். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளில் தடுப்பதை கொண்டு அல்லாஹ் நீங்கிக் கொள்கின்றான். உனக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகளை தடுப்பதை கொண்டு அல்லாஹ் நீங்கிக் கொள்கின்றான். அல்லாஹினுடைய கருணையிலிருந்தும் அல்லாஹ்வின் பார்வையிலிருந்தும் நீங்கள் மறைந்து விடுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். இன்னைக்கு கடமையாக்கப்பட்ட தொழுகையின் மீது நாம் எந்த அளவிற்கு கவனம் செலுத்துகின்றோம்? எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகின்றோம்? எத்தனை முறைகள் சொன்னாலும் சரி, தொழுகையினுடைய நேரங்களில் வீதிகளில் நிற்காதீர், தெருக்களில் நிற்காதீர், தொழுகையினுடைய நேரங்களில் நீங்கள் எந்த இடங்களிலும் நிற்காதீர்கள், பள்ளிக்கு வாருங்கள் என்று எத்தனை முறைகள் நாம் சொன்னாலும் கூட ஃபர்லான தொழுகையின் மீது இன்றைக்கு ரொம்ப கவனக்குறைவாக நாம் இருந்து கொள்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது உபதேசமாக சொன்னார்கள், நீங்கள் ஃபர்லு தொழுகையை வேணுமென்றே ஒரு காலமும் விட்டு விடாதீர்கள். அப்படி விட்டால் அல்லாஹ்வின் ரஹமத்தை விட்டு நீங்கள் தூரமாகி விட்டீர்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வின் ரஹமத் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு நொடி பொழுது கூட நம்மளால் வாழ முடியாது. அவனின் கருணை இல்லாமல் நம் கண்களும் கூட சிமிட்டாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவதாக எனக்கு உபதேசம் செய்தார்கள், நீங்கள் ஒருபோதும் மது அருந்தாதீர்கள். ரசூலுல்லாஹுடைய நாலாவது உபதேசம் என்ன? وَلَا تَشْرَبَنَّ خَمْرًا فَإِنَّهُ رَأْسُ كُلِّ فَاحِشَةٍ. நீங்கள் ஒருபோதும் மது அருந்தவே செய்யாதீர்கள். ஏனென்று சொன்னால் அதுதான் எல்லா பாவங்களுக்கும் தலைமையான பாவமாக இருக்கிறது. அதுதான் எல்லா பாவ செயல்களுக்கும் அடிப்படையாக அமைகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை கடுமையாக எச்சரித்தார்கள். ஆனால் இன்றைக்கு இன்பத்தில் இருந்தாலும் மது அருந்துபவர்கள் உண்டு, துன்பத்தில் இருந்தாலும் மது அருந்துபவர்கள் உண்டு, வாரத்தில் ஒரு முறை மது அருந்துபவர்கள் உண்டு, தினசரி மது அருந்துபவர்கள் உண்டு, மாதத்தில் ஒரு முறை மது அருந்துபவர்கள் உண்டு. தனக்கு என்ன நிகழ்ந்தாலும் மதுவை கொண்டு தன்னை மகிழ்ச்சியும் படுத்திக் கொள்கின்றார்கள், தன் துக்கத்தையும் வெளிப்படுத்திக் கொள்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மது அருந்துவதின் காரணமாகத்தான் எல்லா பாவங்களும் பிறக்கின்றது. நம்ம நினைக்கிறோம், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய உடல், எனக்கு தேவை இருக்கிறது, நான் செய்கின்றேன் என்று. மது அருந்துவதின் காரணமாக எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு பிளவுபட்டு சின்ன பின்னமாகி வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் எத்தனை நபர்கள் இன்றைக்கு தலாக்கு கேட்டுக்கொண்டும் வேறு திருமணத்திற்கு தயாராகி கொண்டும், எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு அநாத ஆசிரமங்களில் சேர்க்கப்பட்டும், இன்றைக்கு எத்தனை தாய்மார்களுடைய வயிற்றெரிச்சல், எத்தனை தாய்மார்களுடைய கண்ணீருக்கு ஆளாகின்றோம் என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே ஒரு காலமும் மது அருந்தாதீங்க.
உடல் வலிமையாக இருக்குது, உடல் வலியாக இருக்குது, மேலே சோர்வாக இருக்குது, என்ன அவன் அப்படி பேசிட்டான், என்ன இவன் இப்படி பேசிட்டான், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணிட்டேன், இனிமேல் என் வாழ்க்கையில் பண்ண மாட்டேன்னு சொல்லி பிறரை காரணம் காமித்து நீங்கள் ஒருபோதும் மது அருந்தவே செய்யாதீர்கள். அப்படி மது அருந்தினீர்கள் என்றால் நீங்கள் எல்லா பாவத்தையும் செய்து விடுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அடுத்து ஐந்தாவது விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். நீங்கள் அல்லாஹ்விற்கு ஒருபோதும் மாறு செய்யாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்விற்கு ஒருபோதும் மாறு செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கோபம் உங்கள் மீது ஏற்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறதுன்னு சொன்னால் அல்லாஹ் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரையிலும் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடப்பது. அந்த சின்ன விஷயத்தை கூட நம்ம செய்யாமட்டோம்னா அதுவும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது தான். உலகத்தில் சின்ன பாவம் தானே, சின்ன விஷயம் தானே நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. நீங்கள் செய்யக்கூடிய கடுகளவு நன்மைக்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி உண்டு, நீங்கள் செய்யக்கூடிய கடுகளவு பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் தண்டனை உண்டு என்று அல்லாஹ் வன்மையாக எச்சரித்து காமிக்கின்றான். அப்போ நீங்கள் நொடி பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா செயல்களிலும் நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடங்கள். இதை அல்லாஹ் இப்படி செய்ய சொல்லியிருக்கானா, இல்லை அல்லாஹ் இப்படி பேச சொல்லியிருக்கானா, அல்லாஹ் இப்படி பார்க்க சொல்லியிருக்கானா, அல்லாஹ் இப்படி சாப்பிட சொல்லியிருக்கானா, அல்லாஹ் இப்படி உட்கார சொல்லியிருக்கானா, அல்லாஹ் இப்படி நடக்க சொல்லியிருக்கானா, அல்லாஹ் இப்படி தூங்க சொல்லியிருக்கானா, அல்லாஹ் எதை சொன்னானோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், ஒருபோதும் அல்லாஹ்விற்கு நீங்கள் மாறு செய்யாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அடுத்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஆறாவது விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கின்றார்கள், நீங்கள் போரிலே கலந்து கொண்டு உங்கள் போரில் இருக்கக்கூடிய எல்லா படை வீரர்களும் ஷஹீதாகிவிட்டாலும் மரணமடைந்து விட்டாலும் நீங்கள் ஒருபோதும் போரிலிருந்து புறமுதுகு காமித்து நீங்கள் ஓடி விடாதீர்கள். புறமுதுகு காமித்து நீங்கள் ஓடிடாதீங்க. நீங்கள் போரில் கலந்து கொண்டீங்கன்னா கடைசி வரையிலும் போர் வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் நீங்கள் ஷஹீதானாலும் கடைசி வரையிலும் அந்த போர்க்களத்திலே நீங்கள் நின்று கொண்டே இருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாவது உபதேசமாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உபதேசிக்கின்றார்கள். அடுத்து ஏழாவது விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், யாராவது ஒரு மனிதருக்கு கால்ரா நோயோ அல்லது ஏதாவது தொற்று நோய் வந்திருக்குன்ட்டு எங்கேயாவது ஒரு ஊரில் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் அந்த தொற்று நோயை பார்த்து நீங்கள் பயந்து விரண்டு ஓடாதீங்க. ஏன்னா இஸ்லாத்தில் தொற்று நோய் என்று ஒன்று கிடையவே கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அடுத்து எட்டாவது விஷயமாக சொல்லி காமித்தார்கள், ஆண்கள் ரொம்ப கவனத்தோடு இந்த எட்டாவது விஷயத்தை நீங்கள் கேட்கணும். உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் முடிந்தவரை தாராளமாக செலவு செய்யுங்கள்.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு பாருங்க. நண்பர்களுக்கு தாராளமாக செலவு செய்கிறோம், நம்மளோடு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக செலவு செய்கிறோம், நம்ம கூட பழகிறவங்களுக்கு தாராளமாக செலவு செய்கிறோம், ஒரு ஆள் புதிதாக அரும அறிமுகமானார்னா அவருக்கு தாராளமாக செலவு செய்கிறோம். ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்மையே நம்பி இருக்கக்கூடிய நம் மனைவிக்கு நாம் இன்றைக்கி செலவு செய்கிறோமா? தாராள முறை தாராளமான முறையில் நம்ம வாங்கி கொடுக்குறோமா? நம்ம விரும்பி சாப்பிடக்கூடியதெல்லாம் நம்ம மனைவி மக்களுக்கு நம்ம விரும்பி கொடுக்குறோமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. நம் வாழ்க்கையில் நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம மட்டும் வெளியே போகிறோம், நம்ம மட்டும் எல்லாத்தையும் செய்கிறோம். அப்போ உங்களுடைய மனைவிமார்களுக்கு, உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் முடிந்த அளவுக்கு தாராளமான முறையில் நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அதுக்கடுத்து சொன்னாங்க, எந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக செலவு செய்கிறீங்களோ அதே போன்று உங்களுடைய குடும்பத்தார்களை, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்டிப்பதற்காக ஒரு கம்பை நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். ஒரு கம்பை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கம்பை உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் எக்காரணத்து கொண்டும் அகற்றி விடாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. அப்போது நம்ம குடும்பத்திற்கு செலவும் செய்ய வேண்டும், நம் குடும்பத்தார்களை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களை ஹராமிலிருந்தும் தொழுகையின் பக்கம் ஏவியும் அவர்களை நன்மையின் பக்கம் ஏவவும் நீங்கள் கொஞ்சம் கடுமையை கையாளுங்கள் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அதுக்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாவது விஷயமாக சொன்னார்கள், உங்களுடைய குடும்பத்தாருக்கு சதாவும் நீங்கள் அல்லாஹ்வை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருங்கள் என்பதாக பத்து விஷயங்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். இது முஸ்னத் அஹமது என்கின்ற வரலாற்று நூலிலே பதிவு செய்யப்படுகிறது, ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த பத்து விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களாக, குடும்பத்தோடு சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்பதை விளங்கி வாழக்கூடிய காலங்கள் முழுவதும் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.